Re no ra na ra na na.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். காலையில் வந்து அடைக்கி ஊற வச்சுருந்தேன், அடைக்கி அரைச்சி எடுத்துட்டேன். அது கூடவே இன்றைக்கி என்னென்னா, நான் மரவள்ளி கிழங்கு நல்லா பெரிய கிழங்கா இருந்துச்சு, அதனால் ஒரு பாதி கிழங்கு மட்டும் எடுத்துருக்கிறேன். தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறேன். தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே வந்து அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதை வந்து அடமாவோடு சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்து இப்போ அடமாவோடு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இன்றைக்கி அடை தான் ஊற்ற போகிறேன். அடை ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன் வீடியோ, அதனால் நான் வந்து இதில் காட்டலை. பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். அடை எப்படி வந்து மாவு அரைக்கிறது, என்னெல்லாம் போட்டு அரைக்கிறது எல்லாமே போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி அவியல் செய்யலான்னு சொல்லி எடுத்துருக்கிறேன். கேரட்டு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது காய்கறி இருந்தாலும் இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது காய்கறி பிடிக்கும்னா கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அவியல்ங்கிறது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன காய் உண்டோ எல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப குழஞ்சி போகிற காய்கறி மட்டும் சேர்க்க வேண்டாம். டக்குன்னு ரொம்ப குழஞ்சிரும் பாருங்கள் அந்த மாதிரி காய்கறியெல்லாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய், காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மிளகா வந்து இன்னும் எவ்வளோ எத்தனை வேணுமோ காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு லைட்டாக கரகரப்பாக நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்ச காய்கறி எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக அது வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் 2 விசில் வேணால் விட்டுக்கோங்க, அதுலேயே நல்லா வெந்து போயிடும். ரொம்ப விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும், அதனால தான் ஒரு விசில் சொன்னேன். ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன் நான். இப்போது காய்கறி எல்லாம் எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி நான் ஊற்றுற தண்ணி கொஞ்சமாக இருக்குது அடியில், இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டு இதை வந்து லைட்டாக ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுக்க போகிறேன். ஒரு கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்ச பிறகு இதில் தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்கறி வேக வைக்கிறப்பே உப்பு சேர்த்துட்டேன், அதை உங்கள்கிட்ட காட்ட மறந்துட்டேன். நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதுக்கேற்றாப்புல தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நான் அடைக்கின்னு செய்கிறப்ப வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருப்பேன். அதே வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடையில கொஞ்சம் திக்காக செஞ்சுக்குவேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு அது வந்து தாளிக்க தேங்காய் எண்ணெய் வேண்டாம்னா நார்மல் எண்ணெயிலே தாளிச்சுக்கோங்க. ஆனால் இறக்குறப்ப 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து நீங்கள் இப்போ அவியலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவியல் ரெடி ஆகிடும். இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிற அடை பார்த்திங்கன்னா நீங்கள் ஊற்ற போகிறப்ப கிழங்கு அரைச்சி சேருங்க. முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா மாவு ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் நீங்கள் மாவில் வந்து கிழங்கு சேர்த்த உடனேயே வந்து அடையை ஊற்றிடுங்க. அதே போல் மாவு ரொம்ப வச்சுக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற்றலாம் அப்படின்லாம் வச்சுக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அதில் ஒரு புளிப்பு வரதான் செய்யும். அதனால் கொஞ்சமாக செஞ்சு கொஞ்சமாக சாப்பிட்ருங்க. அப்போ அந்த நேரத்துக்கு தேவையான அளவு மட்டும் செஞ்சுக்கோங்க. ஏன்னா கிழங்கு சேர்க்குறதுனால மாவில் புளிப்பு வந்துடும். இன்றைக்கி நான் காலையிலே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக அடையும் அவியலும் தான் சாப்பாடு. இன்றைக்கி வாங்கின மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா காம்பு வந்து நல்லா நீட்ட நீட்டமாக இருந்துச்சு. அதனால் கட்டுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தால் தான் கட்டுறது கஷ்டமாக இருக்கும், இல்லைன்னா நல்லா ஈஸி தான் கட்டுறது. முல்லைப்பூ பார்த்திங்கன்னா குவான்டிட்டி ஜாஸ்தி இருக்கும், கட்டுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது 100 கிராம் வந்து நீங்கள் மல்லிகைப்பூ கட்டுற நேரத்தில் 50 கிராம் தான் வந்து நீங்கள் முல்லைப்பூ கட்ட முடியும். அந்த மாதிரி அதில் குவான்டிட்டி நிறையா இருக்கிறதுனால லேட் ஆகும். பால் கடம்பு எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? இன்றைக்கி அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 1 லிட்டர் அளவுக்கு நல்ல திக்கான பால் எடுத்துருக்கிறேன். பால் காஞ்ச பிறகு அதில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இது ஸ்வீட்னஸ் வந்து நல்லா மைல்டாக கரெக்டாக இருக்கும். சுகர் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்ச பிறகு இதிலேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் கட்டி இல்லாமல் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு செஞ்சிங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக வந்து இதெல்லாம் கரைஞ்சிரும். நீங்கள் அந்த ஹீட்டில் அதை மிக்ஸ் பண்ணையிலே நல்லா கரைஞ்சி வந்துடும். ஏலக்காய் வந்து நல்லா பவுடராக வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் சுகர் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் சுகர் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கனாலே ஏலக்காய் நல்லா பவுடராக கிடச்சிரும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 10 கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்துருக்கிறேன். இதோடய சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணையில அது நல்லா கரைஞ்சிரும். உங்கள் அந்த ஹீட்லேயே அது நல்லா கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் அப்படியே போட்டுடலாம். அகர் அகர் ஒரு 10 கிராம் சேர்த்துருக்குறேன் இதில். அதுவும் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது கரைஞ்ச பிறகு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கையிலே பால் இந்த அளவுக்கு திக்காயிடும். இந்த அளவு திக்கான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம இப்போ செஞ்சதை ஊற்றிக்கலாம்.
உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ஊற்றி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு தான் பீஸ் போட முடியும். ஆறின பிறகு இந்த மாதிரி நைஃப் வச்சுட்டு நீங்கள் அழகாக பீஸ் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. நீங்கள் பசங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்குறப்ப இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அழகாக பீஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா ஜெல்லி மாரி அவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.